சோ கண்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலே காலை தியானத்தை பார்த்து கொண்டு இருக்கிற உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். வேதத்திலிருந்து ஒரு பகுதி நம்ம வாசித்து தியானித்து அந்த வசனத்தின்படி கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கும்படி நம்ம ஒப்புக் கொடுக்கலாம். எடுத்துக்கொள்ளலாம். ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் அறுபதாவது வசனம். வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். பாருங்க, ரெபெக்காளை வாழ்த்தி எங்கள் சகோதரியே நீ கோடாய் கோடியாய் பெருகுவாயாக அப்படின்னு சொல்லி தன்னுடைய சகோதரன் சகோதரியை பார்த்து வாழ்த்துகிறார். எப்படி வாழ்த்துகிறார்? ரெபெக்காளை பார்த்து என் சகோதரியே நீ கோடா கோடியாய் பெருகுவாய் என்று சொல்லி. சோ கண்பான தேவ ஜனமே, பிரியமானவர்களே, இந்த கால வேளையிலே உங்களையும் என்னையும் கடவுளாகிய அந்த கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்களும் நான் இந்த வருஷம் கோடா கோடியாய் பெருக போகிறோம். ஏன்னா இது பெருக்கத்தின் ஆண்டு. கடவுள் பார்த்து உங்களை சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் நம்ம கடவுள் அவர் வேற லெவல். எப்படின்னா அவர் யாருக்கும் குறிப்பிட்ட மனிதர்களுக்கு கடவுள் அல்ல, அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட தெய்வமாக இருக்கிறார். அதனால நீங்க இந்த கடவுள்கிட்ட விசுவாசமா இருங்க, நம்பிக்கை கொள்ளுங்க. அவர் உங்களை எப்படி தெரியுமா வைப்பாருங்க, கோடா கோடியா பெருக்குவார். இந்த எதுல கோடா கோடியா பெருக்குவார்? நீங்க செய்கிற பிஸ்னஸ், நீங்க செய்கிற வேலை, நீங்க செய்கிற ஊழியம், நீங்க செய்கிற என்ன விதமான காரியமா இருந்தாலும் கடவுள் அதை எப்படி பண்ண போறாரு? இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கோடா கோடியா பெருக பண்ண போகிறார். ஒருவேளை இன்னைக்கு நீங்க இதை பார்த்து கொண்டு உங்க வாழ்க்கையில கடன் இருக்கலாம், வியாதி இருக்கலாம், வறுமை இருக்கலாம், துக்கம் இருக்கலாம், சமாதானம் இல்லாத சூழ்நிலையில் இருக்கலாம், ஒரு பத்து ரூபாய்க்கு கூட கொஞ்சம் கஷ்டப்படுற சூழ்நிலை, ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு கஷ்டப்படுற சூழ்நிலை இருக்கலாம். இல்லைங்க, இந்த வருஷம் முடியிறக்குள்ள கடவுள் உங்களை எப்படி தெரியுமா வைக்க போறாருங்க? அநேகருக்கு கடன் கொடுக்கிறவர்களாக, அநேகருக்கு நீங்க உதவி செய்கிறவர்களாக, உங்க கைகளை ஆயிரங்களும் லட்சங்களும் கோடிகளும் வந்து பிறண்டு போகும்படி கடவுள் உங்களை ஆஸ்வதிக்க போகிறார். ஆமென்.